இன்றைக்கி நம்ம ராஜ்மா மசாலா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ராஜ்மா வேக வச்சு எடுத்திருக்கேங்க. பெரிய வெங்காயத்தில் கொஞ்சம் ஒரு பாதி வெங்காயம் போட்டு ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு விசில் வச்சு எடுத்திருக்கேன். அதே போல் நீங்களும் எடுத்துக்கோங்க. நான் அது காட்டலை, அதனால் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ அது நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக ஒரு 2-3 விசில் எக்ஸ்ட்ரா கூடுதல் வச்சு வெந்தாதாங்க இவ்வளோ சாஃப்டாக வரும். ஏன்னா ராஜ்மா வேகிறதுக்கு நமக்கு டைம் எடுக்கும். அதனால் நல்லா வேக வச்சு, வேகலைனாலும் மறுபடியும் நீங்கள் விசில் வச்சு எடுத்தால் தான் இந்த அளவுக்கு நீங்கள் நான் காட்டின அளவுக்கு ராஜ்மா வெந்துருங்க. இப்போ இதை நம்ம ராஜ்மா மசாலாவுக்கு இப்போ ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு. இப்போ சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயம் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த ராஜ்மா மசாலாவுக்கு வெங்காயம் கொஞ்சம் நிறையா கட் பண்ணி சேர்த்து வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்போ அதனால் நான் வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம வதக்கிக்கலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் நான் சொன்ன மாதிரி நிறையா போட்டு நீங்கள் ராஜ்மா மசாலா வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா அப்பத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் அப்படியே தொட்டு சாப்பிட்றதுக்கு அப்படியே நல்லாயிருக்குங்க. இப்போ இதை நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இதில் உப்பு, வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவாங்க. இப்போ இதில் நம்ம பொடி எல்லாம் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ எல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம வேக வச்ச ராஜ்மாவையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதோடய நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் ராஜ்மா வேக வைக்கும்போது நான் உப்பு போடலைங்க. இப்போ அதுக்கு ராஜ்மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம் அந்த மசாலாவுக்கு. சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே நான் ராஜ்மா கிரேவி போட்டிருக்கேங்க, அதோட லிங்க் தாரேன், அதையும் பாருங்கள். இதை இப்போ நல்லா வத்த விட்டு எடுத்துக்கலாம், ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு.
இப்போ கிரேவிலாம் வற்றி ராஜ்மா மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக மல்லியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான ராஜ்மா மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா ஜீரா ரைஸு, சப்பாத்தி, அப்பம் எதுக்குனாலுமே நல்லா சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு சூட் ஆகுங்க. இது ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கிரேவியாக இல்லைன்னா ஒன்று நல்லா ட்ரையாக திக்னஸாக வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. தொட்டு சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.